அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று பதினேழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கர் அர்த்தத்வீப பட்சிமேரு பரதக்ஷேத்ர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் க்ரீம் புஷ்கர் அர்த்தத்வீப மேரு

ஓம் கிரீம் புஷ்ரார்த்தீபட்சிமேரு பரத கஷ்யமானீசூயநத்மீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிமேரு ஸ்ரீ வதமான சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரத்தீப பட்சிமேரு பரதக் கஷத்ய வதமான கால ஸ்ரீ சுசம் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீப பட்சிமேரு பரதக் கஷத்ய வதமான கால ஸ்ரீ சுசம் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் ஸ்ரீ பரதட்சேத்யவர்தன்கா சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபட்சிமேரு ஸ்ரீ ஸ்ரீசூசம் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करार्थद्वीपपश्चिममेरु भरदक्षेत्रे वर्धमानकाले श्रीसुसंव्यदनाथस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः